நானும் ரவுடி நானும் ரவுடின்னு வடிவேலு வண்டியில ஏறுற மாதிரி நான் ஏற முடியாதுப்பா. சும்மா எல்லாரும் ஒரு பேனர் அறிவிச்ச உடனே முதலமைச்சர் ஆகலாம்னு நினைக்கிறாங்க. கட்சிக்கான பேனர் அறிவிச்ச உடனே முதலமைச்சர் ஆகிவிட முடியும் அப்படின்னு அப்படி உசுப்பு விடுறாங்க.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. BTech Biotechnology with specialization in computer science and biology.
சும்மா எல்லாரும் ஒரு பேனர் அறிவிச்ச உடனே முதலமைச்சர் ஆகலாம்னு நினைக்கிறாங்க. கட்சிக்கான பேனர் அறிவிச்ச உடனே முதலமைச்சர் ஆகிவிட முடியும் அப்படின்னு அப்படி உசுப்பு விடுறாங்க. இதுதாங்க அடுத்த முதலமைச்சர் உசுப்பு விட்டுறாங்க. திமுக தொடர்ந்து அண்ணா ஒரு முறை முதலமைச்சரானார், கலைஞர் 5 முறை முதலமைச்சரானார், இன்றைக்கு தளபதி ஒரு முறை முதலமைச்சராக இருக்கிறார். கிட்டத்தட்ட 7 முறை திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி பீடத்திலே அமர்ந்திருக்கிறது என்று சொன்னால் இது என்ன புழுக்கில் நடக்கிற விஷயமா? இது ஏதோ சும்மா போற போக்கில் ஜெயிச்சுட்டு போற விஷயமா? ஏன் நீங்க சொல்ல மாட்டேங்கிறீங்க அப்படின்னு என்ன கேட்பாங்க நிறைய பேர். ஏன் உங்களுக்கு இந்த ஆசை வரல அப்படின்னா, நானும் ரவுடி நானும் ரவுடின்னு வடிவேலு வண்டியில ஏறுற மாதிரி நான் ஏற முடியாதுப்பா. என் உயரம் எனக்கு தெரியும். என்னை வண்டியில் ஏற்று வண்டியில் ஏற்றுன்னு வடிவேலு ஏறுற மாதிரி போய் நம்ம ஏற முடியாது. அப்படி சில பேர் ஏறிட்டு இருக்காங்க. நானும் முதலமைச்சர், நான் தான் அடுத்த முதலமைச்சர், அது நான் வந்தால் இதெல்லாம் செய்ய போறேன்னு முன்கூட்டி இது ஒரு வகையான மேனியா, இது ஒரு வகையான உல மனநோய். அதை கொஞ்சம் மாற்றி சொல்லலான்னு பார்த்தா அண்ணன் கரெக்டாக சொல்றாரு. அதாவது ப்ராக்டிக்கலாக முடியாத ஒரு விஷயத்த இவங்களே முடியும்னு கற்பனை பண்ணிக்கிட்டு அதுக்கு கொள்கை அறிக்கையெல்லாம் வெளியிடுவாங்க, செயல் திட்டங்களெல்லாம் வெளியிடுவாங்க, பட்ஜெட்லாம் வெளியிடுவாங்க, அதை பண்ண போகிறோம் இதை பண்ண போகிறோம், அவங்களே அதில் சந்தோஷப்பட்டுவாங்க. இப்போ திமுக இவ்வளவு கட்டுக்கோப்பாக இருந்து எத்தனை தோல்விகளை சந்தித்திருக்கிறது. திராவிட முன்னேற்ற கழகம் எத்தனை நெருக்கடிகளை சந்தித்து நிமிர்ந்து நிற்கிறது என்று பார்க்கிற போது கலைஞர் எப்பேற்பட்ட ஆளுமையாக இருந்திருக்கிறார். இதை நான் பல மேடைகளில் உங்கள்கிட்ட சொல்லியிருக்கிறேன். வேறு யாருக்கும் இவ்வளவு பெரிய நெருக்கடி வந்தது கிடையாது. கலைஞர் முதலமைச்சரான உடன் மிகப்பெரிய ஒரு பிளவை சந்திக்கிறார் எம்ஜிஆர் மூலமாக. எம்ஜிஆர் அப்ப ரொம்ப செல்வாக்கு மிகுந்த திரை கதாநாயகர். அவர் கட்சி விட்டு வெளியே போகும்போது கலைஞர் பேச்சு வேற மாதிரி, சண்டமாருத பேச்சாளர். அந்த நிலையிலும் கூட கட்சியை சிதறவிடாமல் கட்டி காப்பாற்றிய ஆளுமை கலைஞரின் ஆளுமை.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. BTech Biotechnology with specialization in computer science and biology.